Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் மல்லி சட்னி தாங்க. மல்லி சட்னி எப்படி வைக்கிறோம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து தக்காளி சேர்க்காம தான் மல்லி சட்னி வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பெருங்காயம் போடணும். கட்டி பெருங்காயம் தான் எப்போதுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது. அதனால் கட்டி பெருங்காயம் போட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். வரமிளகாயும் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு நேரத்துக்கு வைக்கிறதுனால கொஞ்சம் கூடவே வரமிளகாயும் சேர்த்துருக்கேன். இந்த பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயத்தை நல்லா நைஸு ஓரளவுக்கு நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி பூண்டும் ஒரு 10 பல்லுக்கிட்ட பூண்டும் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா நம்ம வந்து நல்லா வதக்கணும். இதில் வந்து புளி போடுறேன். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் புளி மட்டும்தான் போடுறேன், தக்காளி போடலை. இது வந்து நைட்டுக்கும் வெளியிலே வச்சுருந்தாலே நம்மளுக்கு சளிச்சு போகாது இது சட்னி. அதனால் நான் நைட்டுக்கு சேர்த்து எடுக்கிறதுனால மதிய சாப்பாட்டுக்கும் எடுத்துக்கலாம். அது நம்ம சாப்பாடு செஞ்சுருக்கும்போது துவையாக எடுத்துக்கிறதுக்கும் இது நல்லாயிருக்கும். மல்லி துவையாகவும் எடுத்துக்கலாம். அதனால் நான் இங்கே தக்காளி சேர்க்காம செய்கிறேன். அது மாதிரி ஒரு பெரிய முடி தேங்காய் ஒரு முடியை அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். எண்ணெயிலே நல்லா தேங்காய் வதக்கணும். நம்மளுக்கு இந்த தக்காளி இது வெங்காயம் தக்காளி தான் நம்ம சேர்க்கலையே, வெங்காயம் இந்த வரமிளகாய் இந்த இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு கிடையாது. ரொம்ப வதக்க தேங்காய் வந்து பொதுவாகவே சொல்கிறாங்க, தேங்காய் ரொம்ப நம்ம வதக்க வதக்க தான் அது கெட்ட கொலஸ்ட்ராலாக மாறுமா. சட்னி தானே, அதனால் நான் வந்து ஓரளவுக்கு வதக்கிட்டு மல்லித்தழையை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ஒரு பெரிய கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும் மல்லி சட்னி. இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு, நான் கல் உப்பு தான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் கல் உப்பே சேர்த்துக்கோங்க. முடியாத பட்சத்தில் தான் பவுடர் சால்ட் நம்ம சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம். மற்றபடி நம்ம செய்யும்போது அது மாதிரி பொரியல் இந்த மாதிரி செய்யும்போது தண்ணி ஊற்றாமல் இது செய்கிறோமோ அதுக்கு தான் நம்ம சேர்த்துக்கிறது வந்து முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் இப்போ நம்ம அரைக்கத்தானே போகிறோம். அதனால் நான் கல் உப்பே போட்டுறது. நல்லா வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு நான் மிக்சியில் சேர்த்து நான் அரைச்சிக்க போகிறேன். திக்காகவே தான் அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு பேச்சாக போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான மல்லி சட்னி தக்காளி இல்லாமல் ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் திக்காக தான் எடுத்திருக்கேன். இது நைட்டுக்கும் வச்சுக்கலாம், மதிய சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லிக்கு நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை மதிய சாப்பாட்டுக்கு வச்சுக்க போகிறேன். அதனால தான் தக்காளி போடாமல் செஞ்சுருக்கேன். இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.